யாழ்ப்பாணத்திலே வேள்வி என்றால் எல்லாருக்குமே வந்து பிரான்பற்றும் கவனாவத்தையும் தான் ஞாபகத்துக்கு வரும். பாருங்க, ஆட்டுக்கு பன்னெண்டு பவுன்ல தங்க சங்கிலி போட்டிருக்காரு.
ஏன் இது இந்த முறை தான் இந்த முறை தான் அமைச்சு கொண்டு போகிறோம். மணவரையில் புதுசாக ஒரு எல்லோரும் பார்க்கட்டும், ஒரு நியூவாக எல்லாம் அனுசரித்து எல்லோரும் படுக்கா.
மின் விளக்கெல்லாம் பூட்டி பாருங்க, ஒரு தங்க தேர் மாதிரி இருக்கு. ஒரு முத்து சப்பரத்துல ஆடை கொண்டு வரினம். இப்போ ஐயா பாருங்க, பேரனோட நின்று போட்டோ எடுக்கிறார். உறவுகளுக்கு எனக்கு நாங்கள் தற்போது இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பண்டத்தரிப்பு என்ற பகுதியில் நிற்கிறோம். அதிலும் குறிப்பாக பண்டத்தரிப்பு பிரான்பற்று என்ற பகுதியில் நிற்கிறோம். இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு அளவில் வேள்வி நடைபெற இருக்குது. அதை வந்து இந்த ஊர் மக்கள் வந்து ஒரு திருவிழாவாக கொண்டாடினோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீதி எல்லாமே மின் விளக்குகள் எல்லாம் ஒளிருது. இப்படி ஒரு பெரிய ஒரு திருவிழாவாக இந்த வேள்வி திருவிழா நடக்கும். யாழ்ப்பாணத்திலே வேள்வி என்றால் எல்லாருக்குமே வந்து பிரான்பற்றும் கவனாவத்தையும் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு அந்த ரெண்டுமே யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரபலமான ஒரு வேள்வியில் நடைபெற இடங்கள். அதை பற்றி தான் இன்றைக்கு இந்த காணொலியை பார்க்க போகிறோம். அதாவது பிரான்பற்றில் எப்படியெல்லாம் வேள்வி நடக்குது, இந்த ஆடுகள் எல்லாம் எப்படியெல்லாம் வளர்க்கணும், மற்ற இந்த ஆடுகள் வந்து எவ்வளோ விலைக்கு போகுதுன்னு சொல்லி தான் இந்த பார்க்க போகிறோம். இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடமுமே மின் விளக்குகள் ஒளிரப்பட்டு ஒரு திருவிழா மாதிரி தான் காட்சி அளிக்கும். நான் ஒரு வீட்டை போய் காட்டுறேன் பாருங்க. இந்த வீட்டை பாருங்க, இந்த ஆடு இன்னும் கட்டையில இந்த இடத்துல ஆடு கட்ட போயினோம். ஆனால் வந்து லைட் எல்லாம் போட்டு ஒரு திருவிழா செட்டப்பில் இருக்குது. இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ ஆடு இருக்குன்னு அதை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் வந்து வந்து கொண்டே இருக்கும். இரவு இரவாக வந்து என்ன செய்யணும்னா ஆடுகளை வந்து அந்த மக்களுக்கு காட்சிப்படுத்தினோம். அது வரைக்கும் அதை ஒளிச்சொலிச்சு தான் வளர்ப்பினோம், யாருக்குமே அதை வெளியில் காட்ட மாட்டினோம். அப்படி ஒளிச்சொலிச்சு வளர்த்த ஆடுகளை வேள்விக்கு முதல் நாள் வந்து தங்களுடைய வீடுகளுக்கு முன்னுக்கு மீன் விளக்குகள் எல்லாம் ஒளிர விட்டு ஆடுகளை கட்டினோம். இந்த ஆடை பாருங்க எப்படி கொம்பு இருக்குண்டு, இந்த கொம்புக்கு கருத்த பெயிண்ட் அடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, பெரிய ஒரு கருப்பு கலர் ஆடு. ஆடுகள்லேயும் இந்த கலருக்கு ஏற்ற மாதிரியும் விலை போகும். அதே மாதிரி இந்த கலர்லேயும் ரச்சிலேயும் ருசி இருக்குமென்னு சொல்லுவினோம். ஆடெல்லாம் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு லட்சம் நாலு லட்சம் போகக்கூடிய ஆடுகளாக இருக்குது. எல்லாமே வந்து நாலு அடி மூன்று அடி உயரத்துக்கு மேலே தான் அந்த ஆடுகள் உயரங்கள் இருக்குது. பாருங்க, உருப்படியில் பாருங்க.
நான் இந்த பன்னெண்டு மணிக்கு ஆடு காட்டுறேன், காட்டினா ஆறு மணிக்கே காட்டுறேன்.
இது இன்னொரு வீட்டில் இருந்துச்சு ஆடு. இந்த ஆடு ஃபுல்லாக சடை, ஒரு பொம்மேரிய நாய்க்குட்டி நிற்கிற மாதிரி நிற்கிது இந்த ஆடு. சணல் ஆடு நினைக்கிறேன். எனக்கு பேர் தெரியல, யாரும் பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த காணொலி பார்க்குறாங்களா இருக்கும். அப்படி அந்த முடி பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது. இந்த கிடாய் ஆடுகள் வளர்க்க வந்து என்ன செய்யணும்னா கால் தான் கைத்தை போட்டு கட்டி வேணும். இப்போ நாங்கள் இந்த வீடுகளில் மறிய ஆடுகள்லாம் வளர்க்க பார்த்தீங்கன்னா கழுத்தில் கைத்தை போட்டு கட்டி வளர்ப்போம். வேல் வந்து என்ன கழுத்து தசையில் வளரணும், அந்த அதில் வந்து எந்த விதமான இறுக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி காலில் கைத்தை போட்டு கட்டி வளர்ப்பினோம். இங்கால அந்த மற்ற ஆடுகளை கட்டுறதுக்கான ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த இடமே பாருங்க அப்படி வெளிச்சமாக இருக்குது. முழுவதுமே மின் விளக்குகள் ஒளிரப்பட்டு முழுவதுமே ஒரு வெளிச்சமான ஒரு இடமா இருக்குது. திருவிழா மாதிரி தான் ஒவ்வொரு வீடும் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. ஆடு நிற்கக்கூடிய ஒவ்வொரு வீடும் திருவிழா மாதிரி தான் அலங்கரிச்சிருக்கணும். பாருங்க எப்படி உருப்படிகள் பாருங்க, வர்ற வேகத்தை பாருங்க ஆடு. இங்கே பாருங்க ஆடுகளை பார்க்கறதுக்கான எவ்வளோ பேர் வந்து போயிடணும் பாருங்க. சின்ன பிள்ளைகள் பெரிய ஆட்கள் எல்லாருமே வந்து பார்க்கணும். இந்த ரெண்டு ஆடும் அடி வர்ற மாதிரி தான் நிற்கிது பாஞ்சு கொண்டு. இது இங்கால ஒரு வீட்டை மூன்று ஆடு கட்டி இருந்துச்சுன்னா மூன்று ஆடும் கருப்பு, தனி கருப்பு ஆடு பாருங்க. மூன்று ஆடையும் காட்டும் பாருங்க. இதுக்கு பட்டெல்லாம் கட்டியிருக்கு. நான் நினைக்கிறேன் கோயிலுக்கு கொண்டு போய் கட்டியிருக்கணும் போல இருக்கு. பட்டெல்லாம் கட்டி இது வந்து கோயிலுக்கு நேர்த்திக்காக வளர்க்கப்பட்ட ஆடுகள் தானே. அப்போ என்ன செய்யணும்னா ஆடை யாருமே பார்க்காத மாதிரி வளர்த்துட்டு க கோயிலுக்கு கொண்டு போய் நேர்த்தி செய்துட்டு அதை கோயிலே வெட்டி அதை அப்படியே இறைச்சி ஆக்கி வேணும். நினைக்கிறேன் இந்த இடம் வந்து செக்கு ஆட்டுற இடம் போல இருக்கு பாருங்க. மர செக்குகள் எல்லாம் அஞ்சால இருக்கு. அந்த சுற்றி வர்ற இடம் இது. இதில் பாருங்க செக்கு உரல் இருக்கு. செக்கு ஆட்டுற இடம் போல இருக்குது. இதில் பாருங்க சப்பரம் கட்டி வச்சிருக்கோம் நம்ம. இதை நாங்கள் முத்து சப்பரம்னு சொல்லுவோம். நான் நினைக்கிறேன் இதில் ஆடை ஏற்றி ஊர்வலமாக கொண்டு போய் நம்ம நினைக்கிறேன். டிராக்டரில் பொருத்தி வச்சிருக்கு பாருங்க. போல பெரிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்து வச்சிருக்கு. எல்லாம் தயாராக இருக்குது. எனக்கு கொஞ்ச நேரத்தில் ஆடு வந்துடும் நினைக்கிறேன். பெரிய ஆடாக இருக்குமென்னு தான் எதிர்பார்க்குறேன். பார்ப்போம் ஆடு எப்படி இருக்குன்னு. ஆடு வந்துட்டு ஆடுன்ற உருப்படியை பாருங்க, அவ்வளோ பெரிய ஆடுன்னு பாருங்க. ஆடா இல்லாட்டி மாடான்னு தெரியல, அவ்வளோ உயரமாக இருக்குது ஆடுகள்.
இந்தியாவில் பெரிய ஆடு வந்துட்டு இதைத்தான் ஊர்வலமாக கொண்டு போப்பீங்கன்னா பாருங்க, இவ்வளோ பெரிய ஆடுன்னு பாருங்க. கஷ்டப்பட்டு தான் நான் நினைக்கிறேன் ஒரு பத்து பேர் கஷ்டப்பட்டு தூக்கினோம் ஆடை. மின் விளக்கெல்லாம் பூட்டி பாருங்க, ஒரு தங்க தேர் மாதிரி இருக்கு. ஒரு முத்து சப்பரத்தில் ஆடை கொண்டு வரினோம். ஆட்டுக்கு தெரியாது நாளைக்கு ஆடு சட்டிக்கு கிடக்குமெண்டு. இன்றைக்கு தான் ஆடுன்ற கடைசி நாள். அதுவும் ஒரு பரிதாபமான ஒரு விடயம்தான். இவரான் இந்த ஆடு வளர்த்தால் பாருங்க, ஆட்டுக்கு பன்னெண்டு பவுன்ல தங்க சங்கிலி போட்டிருக்கார். அந்த செயின் வந்து உண்மையாகவே தங்கம். அவர் வந்து ஆடு வளர்த்து தன் அந்த ஒரு பெரிய உருப்படியாக வளர்த்துருக்கான்ற காட்டணுன்றதுக்காண்டி ஒரு தங்கத்தில் அந்த ஆடுக்கு செயின் போட்டிருக்காரு. முன்னுக்கு அந்த சப்பரத்தில் ஒரு பெரிய ஒரு ஆடு ஒன்று வருது. அதே மாதிரி பின்னுக்கு கொஞ்சம் ஆடுகள் கொண்டு வரீங்கன்னா அதுவும் கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஆடுகளாம் பாருங்க. அந்த டிப்பர் வானத்து மேலால உயரமாக நிற்குது.
ஐயா, இந்த ஆடு உங்களுடையா?
ஏ
எத்தனை மாசமா வளர்க்குறீங்க?
இது ஒரு வருஷமா.
ஒரு வருஷம் வளர்க்குறீங்க. இது என்ன இந்த முறை தான் இப்படி மனவரையில அமைச்சு கொண்டு வரீங்களா இல்லாட்டி என்ன மாதிரி?
ஏ இது இந்த முறை தான் இந்த முறை தான் அமைச்சு கொண்டு போகிறோம். மணவரையில் புதுசாக ஒரு எல்லாரும் பார்க்கட்டும், ஒரு நியூவாக எல்லாம் அனுசரித்து எல்லாரும் படுக்கா பல்லாண்டு ஜனங்கள் பா பார்க்க ஊர்வலத்தில் போகுது.
எல்லாரும் பார்க்கட்டும். இதுதான் பெரிய ஆடா இதுக்குள்ள இருக்கு.
யா இப்போ எதுக்காக பெரிய ஆடு
இது விலை தீர்த்திட்டீங்களா இல்லாட்டி?
இல்லை இல்லை என்ன தீர்க்கையில் போகுது.
ஆ, எவ்வளோ மதிப்பிடுறீங்க?
இதா இது அவிட்ட இது இந்த மதிப்பீடு இப்போ ஒரு பன்னெண்டு லட்சம்.
சரி, நன்றி.
ஓகே.
இங்க பாருங்க, வெடியெல்லாம் கொளுத்தி ஒரு பெரிய ஒரு ஆரவாரமாக தான் இந்த ஆடை கொண்டு போய் நம்ம ஊர்வலமா. இங்க பாருங்க, எவ்வளோ பேர் நிற்கணும்னு பாருங்க. அதை விட இந்த இடம் சுற்றி மரவள்ளி கிழங்கு கடை, சுண்டல் கடை, அதே மாதிரி ஐஸ்கிரீம் வண்டி நிற்குது. அப்படி நிறைய திருவிழாக்கு எப்படி இப்படியெல்லாம் நிற்குமோ அப்படி வாகனங்கள்லாம் சுற்றி சுற்றி நிற்குது. மக்களும் குவிஞ்சு கொண்டு நிற்கிறோம். இந்த ஆடுகளை பார்க்கறதுக்கு குவிஞ்சு கொண்டு நிற்கிறோம். நான் நினைக்கிறேன் நாளைக்கு யாழ்ப்பாணத்தில் முழு எல்லாத்த வீட்டையும் ஆட்டிறைச்சி கறியாக தான் இருக்கு. அப்படி அவ்வளோ கிடாயல் கொண்டு போயினோம்.
இது ஒரு சின்ன ஒரு ஒழுங்கு. இந்த ஒழுங்கைக்கே லைட் எல்லாம் போட்டு பெரிய ஒரு திருவிழா மாதிரி செட்டப் எல்லாம் பண்ணியிருக்கணும். இதுக்குள்ளே மாடு நிற்கணும்னு சொல்லிக்கணும் ஒரு வீட்டை. அதே மாதிரி போய் பார்ப்போம்.
சீனி மாதிரி கரைஞ்சி வர வேற ஒரு தன் ஆ இந்த அவரும் எனக்கு ஏதோ கதைக்கும்.
நீங்களும் நிற்கிறீங்களா?
ஈசா விட்ட பொறுத்த முன் உடம்பு
மீசை விட்டு வர வென்றுகள்
ஈசா விட்ட முன் உடம்பு இன்னும் இன்னும் நிற்கும்.
ரோட்டு வந்து ஒழுங்கா திரும்ப.
ஈசா விட்ட முன் உடம்பு.
இதில் பாருங்க, இந்த ஆடுகளை பார்க்குறது எவ்வளோ பேர் வந்து கும்மி நம்ம பாருங்க. இது நல்ல திருவிழாக்கு சனம் வந்து குமிஞ்ச மாதிரி குமிஞ்சு கொண்டே இருக்குது.
நான் நான் ஆர்டர் கொடுத்த அந்த கடை அந்த பக்கத்தில் அந்த.
இது ஒரு சின்ன ஆடு, இன்னொரு வீட்டு ஒரு கட்டி இருக்குது. ஆனால் அது ஒரு வடிவான ஆடு. ஏனென்றால் அந்த பாருங்க உடம்பு ஃபுல்லாக வெள்ளை, தலை மட்டும் கருப்பு, அதே மாதிரி வாலும் கருப்பு, ஒரு வித்தியாசமான நிறம். இதுக்கும் ஒரு விலை ஒன்று இருக்கும். இந்த இடத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போட்டி இருக்கும். ஆற்று ஆடு பெரிய ஆடு, ஆற்று ஒரு பெருமதிமிக்க ஆடுன்னு சொல்லி போட்டி இருக்கும். அப்போ இப்படி ஊர்வலங்கள் வந்து போய்க்க ஒரு முரண்பாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இப்போவும் ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் நிலவுது. என்னடா அவையில் வந்து இந்த இடத்தால கொண்டு போகிறத வந்து சில பேர் வந்து விரும்பல. இப்படியான ஒரு நிலைமைகளும் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்க போன்று பார்ப்போம் தொடர்ந்து. இங்கால பெரிய ஒரு கொட்டில் எல்லாம் போட்டு பெரிய மின் விளக்குகள் எல்லாம் ஒளிரப்பட்டு ஆடுகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. பாருங்க இவ்வளோ பேர் நின்று பார்க்கணும்னு பாருங்க. கடவுளே, கிட்ட போய் ஆடுகளை பார்ப்போம். ஆடு எப்படி உருப்படி வேண்டும். ஆ என்ன உருப்படி! நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு மூன்று அடி நாலு அடி வரும் நினைக்கிறேன். அப்படி எல்லாம் கொளுத்த ஆடுகள் எத்தனை நிற்குது? ஒன்று ரெண்டு, நான் நினைக்கிறேன் ஒரு பத்து கிட்ட நிற்கிது போல ஆடு. பத்துக்கு மேற்பட்ட ஆடுகள் இருக்குது. அங்காலையும் ச வெளியிலையும் கட்டிக்கணும், கொட்டிலுக்கு வெளியிலேயும் பாருங்க. ஆக்களெல்லாம் சுற்றி நின்று பார்க்கணும். உருப்படியை பாருங்க. நான் நினைக்கிறேன் எல்லா ஆடுகளும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோ நாற்பது கிலோ வரும் நினைக்கிறேன். சின்ன பொடியெல்லாம் பக்கத்துல நின்று பார்க்குறாங்க, பயம் இல்லாமல் பாருங்க. ஆடின உருப்படிக்கு எங்களுக்கே பார்க்க பயமாக இருக்குது. இந்த கொட்டிலுக்கு நிற்கிற ஆடுகளை விட சின்ன ஆடுகளை எல்லாத்தையும் வெளியில் கட்டியிருக்கணும் பாருங்க. சுற்றி சுற்றி சின்ன ஆடுகள் கட்டியிருக்கு. ஆனால் இதுகளும் பெரிய உருப்படி தான். ஆனால் கொட்டிலுக்கு நிற்கிறத விட கொஞ்சம் சின்ன ஆடுன்றபடியாக அதை வெளியில் கட்டி வச்சிருக்கணும் பாருங்க. அந்த சின்ன பொடின்னு சும்மா தட்டி தட்டி ஆடுறான் ஆட்டோட. இங்கே ஆட்கள் எல்லாம் ஆடுகளோட நின்று ஃபோட்டோ எடுத்து நிற்கணும் பாருங்க. நினைக்கிறேன் பெரிய ஆடுகள் என்னன்னா ஞாபகத்துக்கு கிடைக்கும் நம்மளுக்கு. ஐயா பாருங்க பேரனோட நின்று ஃபோட்டோ எடுக்கிறார்.
நான் பன்னெண்டு மணிக்கு ஆடு காட்டுறேன், காட்டு ஆறு மணிக்கே காட்டுறேன்.
இந்த ரெண்டு ஆடையும் பாருங்க, எல்லாம் பொம்மரிய நாய்க்குட்டி மாதிரி தான் இந்த ஆடும் நிற்குது. முதல் மூன்று காட்டின அது மாதிரி தான் இந்த ஆடு நிற்குது. எல்லாம் முடி நல்ல சடை ஆடாக நிற்குது. இது சணல் ஆடா இல்லாட்டி ஜமுனா பாரி ஆடா தெரியலை, அது தெரிஞ்சாக்கள் தான் சொல்லுங்கள் என்னென்று. பாருங்க, ரெண்டு ஆடும் நல்ல வீங்கி பிதுங்கி நிற்குது. அதே மாதிரி முடி பாருங்க, இந்த சின்ன முடியும் தட்டி நீங்கள் சீப்பு வச்சு இழுக்கின மாதிரி இல்லை ஷைனிங்காக இருக்கணும்னு சொல்லி நல்ல ஷைனிங்காக நிற்குது. ஆளை பாருங்க, தாடியெல்லாம் வளர்த்து. இன்றைத்தான் இந்த ஆட்டினுடைய கடைசி இரவு.
அது கட்ட மோ மோட்டினடா மோட்டின் அதுதான் முதல்ல. வெயில் அடிச்சாலும் என்ன, வெயில் அடிக்காத அது மோட்டி.
இங்காலேயும் ஒரு ஆடு ஒன்று ஊர்வலமாக கொண்டு வரீங்க பாருங்க. அதுவும் டிராக்டரில் மின் விளக்கு எல்லாம் பூட்டப்பட்டு தான் கொண்டு வரீனம்.
பாருங்க, இந்த வேள்வி ஆடுகளை பார்க்குறதோ அவ்வளோ சனம் வந்து கொண்டு இருக்கின்றார்கள். வேள்வி வந்து எங்களுடைய பாரம்பரியமான ஒன்று. அது வந்து சில காலங்கள் நீதிமன்ற தடை உத்தரவால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் வந்து அது மீண்டும் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் அது மீண்டும் நடைமுறைக்கு வந்திருந்தது. இப்போது சிறப்பாக அந்த வேள்வியில் நாளைய தினம் சிறப்பாக இடம்பெறும். அது என்னால் முடிஞ்சால் நான் காட்டுறேன். இத்தோடு இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.